பொதுக்காலத்தினுடைய 24வது வாரத்திலே வருகின்ற வியாழக்கிழமையாகி இன்றைக்கு இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை கேட்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்டறிவோம்.
உன் போதனையை பற்றியும் கருத்தாயிரு. இவ்வாறு செய்தால் நீயும் மீட்படைவாய், உனக்கு செவி சாய்ப்போரும் மீட்படைவர். திருத்துதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 12 முதல் 16 முடிய. அன்பிற்குரியவரே, நீ இளைஞனாய் இருப்பதால் யாரும் உன்னை தாழ்வாக கருதாதிருக்கட்டும். பேச்சு, நடத்தை, அன்பு, நம்பிக்கை, தூய்மை ஆகியவற்றில் நீ விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாய் விளங்கு. நான் வரும் வரை விசுவாசிகளுக்கு மறைநூலை படித்து காட்டுவதிலும் அறிவுரை வழங்குவதிலும் கற்பிப்பதிலும் கவனம் செலுத்து. இறைவாக்கு உரைத்து மூப்பர்கள் உன் மீது கைகளை வைத்து திருப்பணியில் அமர்த்திய போது உனக்கு அளிக்கப்பட்ட அருள் கொடைகளை குறித்து அக்கறையற்றவனாவே இராதே. இவை எல்லாவற்றிலும் கவனம் செலுத்து, இவைகளிலேயே ஈடுபட்டிரு. அப்பொழுது நீ அடைந்துள்ள வளர்ச்சி எல்லாருக்கும் தெளிவாகும். உன்னை பற்றியும் உன் போதனையை பற்றியும் கருத்தாய் இரு, அவைகளில் நிலைத்திரு. இவ்வாறு செய்தால் நீயும் மீட்படைவாய், உனக்கு செவி சாய்ப்போரும் மீட்படைவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 111. ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை.
ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை.
ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை.
ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை.
அவர்தம் ஆற்றல் மிகு செயல்கள் நம்பிக்கைக்கு உரியவை, நீதியானவை. அவர்தம் கட்டளைகள் அனைத்தும் நிலையானவை, என்றென்றும் எக்காலமும் அவை நிலை மாறாதவை. உண்மையாலும் நீதியாலும் அவை உருவானவை.
ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை.
அல்லேலூயா, அல்லேலூயா. பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, ஆட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 7ஆம் பிரிவு வாக்குகள் 36-இலிருந்து 50 முடிய. அக்காலத்தில் பரிசேயருள் ஒருவர் இயேசுவை தம்மோடு உண்பதற்கு அழைத்திருந்தார். அவரும் அந்த பரிசேயருடைய வீட்டிற்கு போய் பந்தியிலே அமர்ந்தார். அந்த நகரிலே பாவியான பெண் ஒருவர் இருந்தார். இயேசு பரிசேயருடைய வீட்டிலே உணவருந்த போகின்றார் என்பது அவருக்கு தெரிய வந்தது. உடனே அவர் நறுமண தைலம் கொண்ட படிகச் சிமிழை கொண்டு வந்தார். இயேசுவுக்கு பின்னால் கால்மாட்டிலே வந்து அவர் அழுது கொண்டே நின்றார். அவருடைய காலடிகளை தன்னுடைய கண்ணீரால் நனைத்து தம் கூந்தலால் துடைத்து தொடர்ந்து முத்தமிட்டு அக்காலடிகளிலே நறுமண தைலம் பூசினார். அவரை அழைத்த பரிசேயர் இதைக் கண்டு, இவர் ஓர் இறைவாக்கினர் என்றால் தம்மை தொடுகிற இவள் யார், எத்தகையவள் என்று அறிந்திருந்திருப்பார். இவள் பாவி ஆயிற்றே என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை பார்த்து, சீமோனே, நான் உமக்கு ஒன்று சொல்ல வேண்டும் என்றார். அதற்கு அவரோ, போதகரே, சொல்லும் என்றார். அப்பொழுது அவரோ, கடன் கொடுப்பவர் ஒருவரிடம் ஒருவர் 500 தெனாரியமும் மற்றவர் 50 தெனாரியமுமாக இருவர் கடன்பட்டிருந்தனர். கடனை தீர்க்க அவர்களால் முடியாமல் போகவே இருவர் கடனையும் அவர் தள்ளுபடி செய்துவிட்டார். இவர்களுள் யார் அவரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவார் என்று கேட்டார். சீமோனோ மறுமொழியாக, அதிக கடனை யாருக்கு தள்ளுபடி செய்தாரோ அவரே என நினைக்கின்றேன் என்றார். இயேசு அவரிடம், நீர் சொன்னது சரியே என்றார். பின்பு அந்த பெண்ணின் பக்கம் அவர் திரும்பி சீமோனிடம், இவரை பார்த்தீரா? நான் உம்முடைய வீட்டிற்குள் வந்தபோது நீர் என் காலடிகளை கழுவ தண்ணீர் தரவில்லை. இவரோ தம் கண்ணீரால் என் காலடிகளை நனைத்து அவற்றை தமது கூந்தலால் துடைத்தார். நீர் எனக்கு முத்தம் கொடுக்கவில்லை. இவரோ நான் உள்ளே வந்தது முதல் என் காலடிகளை ஓயாமல் முத்தமிட்டு கொண்டே இருக்கின்றார். நீர் எனது தலையிலே எண்ணெய் பூசவில்லை. இவரோ என் காலடிகளிலே நறுமண தைலம் பூசினார். ஆகவே நான் உமக்கு சொல்லுகின்றேன், இவர் செய்த பல பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. ஏனெனில் இவர் மிகுதியாக அன்பு கூர்ந்தார். குறைவாக மன்னிப்பு பெறுவோர் குறைவாக அன்பு செலுத்துவோர் ஆவர் என்றார். பின்பு அப்பெண்ணை பார்த்து, உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். பாவங்களையும் மன்னிக்கும் இவர் யார் என்று அவரோடு பந்தியிலே அமர்ந்திருந்தவர்கள் தங்களுக்குள் சொல்லிக் கொண்டார்கள். இயேசு அப்பெண்ணை நோக்கி, உமது நம்பிக்கை உம்மை மீட்டது, அமைதியோடு செல்க என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே புகழ்.
வாழ்வினுடைய ஓட்டத்திலே பல நேரங்களிலே நாம் உத்தமர் என்று நினைத்து கொண்டு மற்றவர்களை குறை காணுகின்ற ஒரு வாழ்வு நம்முடைய வாழ்வாக மாறிப்போயிருக்கிறதோ, நம்முடைய குற்றங்களை மறைக்க மற்ற பிற மாந்தர்களுடைய குற்றங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லி பேசுவது நம் பழக்கமாய் மாறிப்போயிருக்கிறதோ என்று கேட்டு பார்க்க இந்த நாளுக்குரிய இறைவாக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. ஆண்டவர் இயேசுவை சந்தித்த அந்த மனிதர் சீமோன் அவருக்கு கால்களை கழுவ தண்ணீர் கொடுக்கவில்லை, முத்தமிட்டு அழைக்கவில்லை, தலைக்கு எண்ணெய் கொடுக்கவில்லை. ஆனால் அந்த பெண்ணோ ஆண்டவர் இங்கு வந்திருக்கின்றார் என்பதை அறிந்து தன்னுடைய கண்ணீரால் நனைத்து தான் கொண்டு வந்த அந்த எண்ணெயினால் அவருடைய பாதங்களை சுத்திகரித்து தூய்மையாக்கி தன்னுடைய கூந்தலால் துடைத்து கொண்டே இருக்கின்றார். இதை பார்த்த அந்த மனிதனோ, இவர் உண்மையிலேயே இறைவாக்கினராக மெஸ்ஸியாவாக இருப்பாரேயானால் தன்னை தொடுபவர் யார் என்பதை தெரிந்திருக்க வேண்டுமல்லவா, இவளோ பாவி ஆயிற்றே என்று சொல்லி தன் செயல்பாடுகளை எல்லாம் முற்றிலுமாய் மறைத்துவிட்டு அந்த பெண்ணின் மீது குற்றப்பழி சுமத்துகின்ற ஒரு மனோபாவத்தை பெற்றவராக இருக்கின்றார். அப்பொழுதுதான் அவருடைய உள்ளத்தை அறிந்த இயேசு அவருக்கு ஒரு சிறிய உவமையை சொல்லி புரிய வைக்கின்றார். யாருடைய கடன் தள்ளுபடியானதோ, யாருக்கு அதிகமாக ஆண்டவர் அன்பு செலுத்துவார் என்று சொன்னால், யார் உண்மையிலேயே தன்னுடைய வாழ்வின் நிலையை உணர்ந்து தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டு தன்னை ஆண்டவருடைய சன்னிதானத்திலே தாழ்த்த விளைகிறார்களோ அவர்களே உண்மையிலேயே மேன்மை பெற்றவர்கள். இதைத்தான் லூக்கா நற்செய்தி 15ஆம் அதிகாரத்திலே முதலாவது அந்த பகுதியிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். குற்றம் உணர்ந்து தன்னை திருத்துகின்ற பாவியை குறித்து விண்ணகத்திலே அதிகமான மகிழ்ச்சி உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் பாவி என்பதை அறிந்திருந்த போதிலும் தன்னுடைய தவறுக்காக அவள் பரிகாரத்தை தேடுகின்ற பொழுது ஆண்டவர் தன்னை தொடுவதற்கு அனுமதிக்கின்றார். அவருடைய குற்றங்களை முழுமையாய் மன்னிக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதோடு கூட அந்த பெண்ணை பார்த்து ஆண்டவர் கூறுகின்றார், உமது நம்பிக்கை உம்மை மீட்டது அமைதியோடு செல்க என்று கூறுகின்றார். வாழ்விலே இன்றைக்கு நாமும் இத்தகைய ஒரு மனநிலையை பெற்றவர்களாக வாழ வேண்டியது அவசியமானதாக அமைந்திருக்கின்றது. நம்முடைய குற்றங்களை ஒப்புக்கொண்டு ஆண்டவரது சமூகத்திலே நாம் நம்மை தாழ்த்த விழைகின்ற பொழுது நாமும் மீட்பு பெறுவோம் என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மை. அதைத்தான் சக்கேயுவும் தன்னுடைய வாழ்விலே செய்தார். அவர் தன்னை தாழ்த்தினார், தன் பாவங்களுக்கு பரிகாரத்தை தேடினார். ஆண்டவர் இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி அவரை மிக அளப்பரிய விதத்திலே ஆசீர்வதித்தார் என்பதை நாமும் லூக்கா நற்செய்தியிலே வாசிக்க பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு நல்ல மனநிலையை இறைவா எங்களுக்கு தாரும் என்று சொல்லி இந்த நாளிலே நாமும் நம்மை ஆண்டுடைய சமூகத்திலே தாழ்த்துவோம். பிறரது குற்றங்களை பெரிதுபடுத்தாமல் பிறரோடு நம்மை ஒப்பிட்டு பார்த்து நான் உயர்ந்தவன் என்கின்ற அந்த மனோபாவம் இல்லாதவாறு எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள நாம் விழைவோம், இறையருள் பெறுவோம். தொடர்ந்து எம்மோடு இணைந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.